இந்த வீட்ல நான் கண்ட சுகம் இது ஒண்ணுதான் அந்த பொண்ணு இருக்கா வான என்ன இங்க வாய யாரோ வந்திருக்காங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் எனக்கு பெயினா இருக்கு அப்படி உட்காந்து பேசலாமா ஏ உன் புருஷன போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களா சொல்லு உன் புருஷனுக்காக வக்காலத்து வாங்க வந்தியா இல்ல எனக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு என் காலை பிடிச்சு கெஞ்ச வந்தியா வக்காலத்தை வாங்குற அளவுக்கு என் புருஷன் யாரு கூடியும் கிடைக்கல எனக்கு வாழ்க்கை கொடுன்னு உன்கிட்ட கெஞ்சுற அளவுக்கு நீ எனக்கு சரி மனுஷன் இல்ல எதுக்கு இங்க வந்தா இவளையாவது ஒரு விதத்துல நான் ஏத்துக்குவ ஆனா உன்னை ஒரு பொம்பளை ஜென்மமாவே என்னால நினைக்க முடியல வாயை மூடுறி நீ சரியான பொம்பளை இல்லங்கிற காரணத்தால உன் புருஷன் எந்நேரமும் என் முந்தான இல்ல தொங்கிட்டு இருந்தா அத மறந்துடாத வாஸ்தவந்தா ஆனா என் புருஷன் ஒருத்தருக்கு மட்டும்தான் நீ முந்தானே விரிச்சேன்னு சொல்லு இந்த நிமிஷமே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அந்த யோகிதா உனக்கு இருக்கா வெளியே போடி பதட்டப்படாத ஓ நல்லதுக்காக சொல்றேன் அனௌசியமா நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போய் அசிங்கப்படாதீங்க என்னடி மெரட்ரியா அதானே நாங்க என்ன தேங்காய் முடிக்க கச்சேரி வாசிக்க வந்தோம்னு நினைக்கிறியா என் பேத்தி கழுத்துலயும் உன் புருஷன் கட்டின தாலி இருக்கு அது ஒன்ன வச்சுக்கிட்ட உன் புருஷன் மண்டை வாரத்தை தண்டை வாரத்துல ஏத்திருவோம் தெரியுமா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீ காரப்பட்டியில ஒரு மைனர் உன் பேத்தியை ஏமாத்தி கேஸ் போட்டீங்க எழுபத்தையாயிரம் ரூபாய் புடுங்கின உடனே கேஸ வாபஸ் வாங்கிட்டீங்க அந்த கோட் பத்திரம் இது மைனர் விவகாரம் முடிஞ்சு மூணு மாசம் கழிச்சு ஈரோடு மஞ்சள் வியாபாரி கிட்ட இதே மாதிரி தகராறு பண்ணி பஞ்சாயத்து மூலமா ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிருக்கீங்க அந்த பத்திரம் இது ரெண்டையும் விட இது ரொம்ப அசிங்கமானது செங்கல்பட்ல ஒரு லாட்ஜில உன்ன கையும் கலவுமா புடிச்சதுக்கு கோர்ட்ல பைன் கட்டி இருபது நாள் உள்ள இருந்துட்டு வந்திருக்க அதுக்கான அத்தாட்சி பத்திரம் இது புடி பான நீ ஒண்ணும் கவன போனாத இப்படி பண்ணுவ அதெல்லாம் டூப்ளிகேட் தான் ஒரிஜினல் வீட்டுல இருக்கு ஆஹ் பாயை போல எல்லா அப்பாவும் தான் பொண்ணை கட்டி கொடுத்த பிறகு பொறுக்க போற பேரன் குழந்தைக்காக ஜாதகம் பாப்பாங்க ஆனா எங்க அப்பாவுக்கு உங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை தேடுறதுக்கே நேரம் சரியா இருந்தது எந்த பொண்ணுமே தம் புருஷன் கிட்ட நீங்க சின்ன வீடு வச்சுக்கங்கன்னு சொல்ல மாட்டேன் ஆனா நான் சொன்னேன் காரணம் படிச்சு தெரிஞ்சுக்கிறவங்க வெறும் மேதாவிதான் ஆனா பட்டு தெரிஞ்சவங்க ஞானி மாதிரி சின்ன வீடு வச்சுக்கங்கன்னு சொன்ன உடனே நீயே புருஷன புருஷனை கட்டி கிணத்துல போடுறியேன்னு

அதுக்குள்ள ஏன் புருஷன் வெளியே வர்றதா இல்ல நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறதானே நீ ஏன் முடிவு பண்ண பாப்பா பொதை பொதைன்னு பூசணிக்காய் மாதிரி இருந்துக்கிட்டு என்ன போடு போட்டு போறா பாத்தியா செங்கல்பட்டு ஜெயில இருபது நாள் இருந்ததுக்கே உடம்பு தாங்கல வேண்டாம் தாங்களாம் வாங்கிப்போம் கும்பகோணம் ஒண்ணுதான் நம்ம ரெண்டு பேரும் போகாத ஊரு ராத்திரி மெயிலுக்கு டிக்கெட் ஓம் சாந்தி வா. இப்ப இங்க ஒரு கர்ப்பஸ்திரி வந்துட்டு போனானே பாத்தியா வாசல்ல பாத்தங்க அவளுக்கு ஹாஸ்பிட்டல்ல பிரசவமா கூடாது நட்ட நடு ரோட்ல நாலு பேர் பாக்குற மாதிரி பிரசவம் ஆகணும் நான் வந்து ஆட்டோ வாசல தான் நிக்குது பக்குமா இடம் பார்த்து மோதி பனி ம் உடைச்சிடறேன் என்ன சார் சில்ற இல்லைங்களே அந்த ஒரு கடை இருக்க சந்தனப்பட்டுக்கார கேட்டான்னு சொல்லுங்க தருவான் வாங்கிட்டு வாங்க ஹலோ எஸ் நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன். நீங்க யாரு இருக்காரு ஒன் மினிட் 何 <music> சொல்லு அம்மணி அம்மனி மாப்பிள்ள என் அம்மனுக்கு என்ன ஆச்சு மாப்பிள்ள மாப்பிள்ள என் பொண்ணு முகத்தை காட்ட சொல்லுங்க மாப்பிள்ள மாப்பிள்ள அம்மனுக்கு என்ன ஆச்சு மாப்பிள்ள மதன் கோபால கொஞ்சம் கூப்பிடுங்க பேஷண்ட் ரொம்ப சீரியஸா இருக்காங்க டாக்டர் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க சொன்னார். வை காப்பாத்திட்டோம் ஆனா ஒரு சின்ன பிராப்ளம் எனக்கு ஆபதார்டி எனக்கு கவலை குழந்தை பாத்தீங்களா குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் சிசி, எந்த ப்ராப்ளமும் இல்லை அங்க பாருங்க ரெண்டும் நல்லா இருக்குல்ல Na, Warum? Umglen